அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். சான்றோர்கள் உயர்ந்தவங்க யாரு, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? நன்னெறி ரொம்ப அழகா சொல்லுது. நிலவு இருக்கு இல்லையா, சந்திரன், அது தன் மேல இருக்கிற தன்னிடம் இருக்கிற கரைகளை போக்கணும்னு நினைக்காது, இந்த உலகத்தில் இருக்கிற இருளை போக்குறதுக்காக ஒளி தருது. அதுபோல சான்றோர்கள் தன்னிடம் இருக்கிற குறைகளை, தன்னிடம் இருக்கிற துன்பங்களை பார்க்காது, இந்த உலகின் துன்பங்களை, தன்னோடு இருக்கிற இன்னொருவரின் துன்பத்தை போர்க்க முயல்வார்கள் சொல்லுங்க. தன்குறை திருவுளார் தளர்ந்து பிறர்க்குறும் வெங்குறை தீர்க்க நிற்பார் விழுமியோர். திங்கள் கரையிருளை நீக்க கருதாது உலகில் நிறையிருளை போக்கும் மேல் நின்று. எப்படி சந்திரன் வந்து தன்னுடைய துன்பத்தை மறைத்துக் கொண்டு பிறருக்கு ஒளி தருகிறதோ, அதுபோல் சான்றோர்கள் தனக்கு துன்பம் ஏற்பட்ட போதும் தன் துன்பத்தை பற்றி யோசிக்காது தன்னால் தன்னோடு இருக்கிற துன்பப்படுபவர்களுக்கு துன்பம். அப்ப நாமும் நம்மை பற்றி மட்டும் கவலைப்படாமல் தன்னோடு இருக்கிற மனிதர்களை கவலைப்படுவோம். அவர்களுக்கு நல்லது செய்து நல்ல வண்ணம் வாழ்வோம்.